வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குடமிளகா முட்டை வச்சு தான் நம்ம சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 2 குடமிளகாய் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, 2 முட்டை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஆனியன். இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி தண்ணி முட்டையும் உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம். கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய், பேன் எது வேணாலும் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ எனக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா காயட்டும். இப்போ நம்ம கடுகு, உளுந்து போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்சுருக்க பூண்டு, நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்க கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா வதக்கி கொடுத்துருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குடமிளகாயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது கேப்சிகமில். ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணுன்னா ஒரு லிட்டு வச்சு போட்டுருங்க. ஒரு 1 மினிட் அப்படியே லிட்டில் இருக்கட்டும். இப்போ நான் ஓப்பன் பண்ணிடுறேன். கொஞ்சமாக இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. காரமும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நார்மல் மிளகாய்த்தூள் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணலாம். அதனால் கம்மியாக வச்சுட்டு வதக்கிடுங்க. குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ் தான் இது. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு குட்டியாக, அவ்வளோதான். ரொம்ப சேர்க்கல தண்ணி. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். குடமிளகாலாம் ரொம்ப நேரம் வேக வேண்டாம். ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் குக் ஆனால் போதும்.
இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். விடுறேன். அவ்வளோதான் பாருங்கள். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும். அவ்வளோதான். அப்படியே கிரேவியாக பண்ணுறோம். நான்ஸ்டிக்னால நமக்கு அடி பிடிக்காது, நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் 2 முட்டையும் ஊற்றிக்கிறேன். அருமையான குடமிளகாய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 1 மினிட், ரொம்ப குக்காக வேண்டாம். அடேங்கப்பா, இவ்வளோ ஈஸியான்னு நினைக்கிறீங்கல்ல? ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Motivation, kitchen tips, Bible study, Bible song, ஜீசஸோட motivation வசனம் எவ்ரிடே போடுறது எல்லாமே இருக்குது நம்ம சேனலில். நிறைய வீடியோஸ் இருக்குது. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. சூப்பராக நம்மளுடைய குடமிளகா அப்படியே சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ் எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். குடமிளகா முட்டை அப்படியே கிரேவி, பொடி மாசு என்ன ஆனாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். நம்ம இதுதான் ரெசிபி. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் தளராமல் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோ எப்போ ரீச் ஆகுதோ ரீச் ஆகட்டும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே கொத்தமல்லி அப்படியே துவியாச்சு, மழைச்சாரல் மாதிரி. அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான சுவையான நம்மளுடைய குடமிளகா முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வெறுமனையாக கூட சாப்பிட்லாம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி ரோல், ரைஸோட கூட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.